காவி உடைய அம்மா உடையணிந்த கழுத்தில் உத்திராட்சமா மாலை
மேலதிலே செப்புவாளி கையதிலே கமண்டலமா அண்ணாமலையார்க்கு அரோகரா அரோகரா.
அரோ.
பாவியவனோ வழி நடந்தா வழி நடந்தா. அழகாகவே அதாவது காவி உடையணிந்து கழுத்திலே உத்திராட்ச மாலை என்று என்றுமே அழியாத திருநீற்றெடுத்த அங்கமெல்லாம் பூசி.
அம்மா மாலையிட்டு சரி.
அதாவது மகாராஜாவா இருக்கும்போது அது ஒரு கோலம்,
ஆ அது ஒரு உடை, அது ஒரு கோலம்.
அது ஒரு கோலம்.
சரி.
இப்ப தவத்திற்கு போறோம், மகாராஜா மாதிரி போய் உட்கார்ந்து தவம் இருக்க முடியுமா?
ஆ முடியாது இல்லையா?
முடியாது.
தவச்சாலியாக செல்ல வேண்டும்.
தபசிநாதனாக புறப்பட்டவன் எப்படி வருகிறான்?
எப்படி அம்மா வருகிறான்?
மச்சரி சிவனத்தை வெட்டி பணத்தை வெட்டி
அந்த வனத்தை விட்டு
மகிடாசுர ஏகி வாரா, அவர் ஏகி வாரா.
அவர் மச்சரிசி வனத்தை வனத்தை விட்டு அந்த வனத்தை விட்டு மன்னன் மகிழவன் ஏகி ஏகி வாரா.
காடு செடி வனங்கடந்து காண்டாவன பாதை கூடி ஈருந்து இறகுணர்ந்தோ நல்ல இறகுணர்ந்தோ
அம்மா இரகுணர்த்தோ
இருண்டவனோ தான் கிடந்தா, அவன் தான் கிடந்தா.
அப்படி போ.
இருந்து இறகுணர்ந்தோ குளிர்ந்தவன தான் கிடந்தான். வெள்ளிமலை ஓரத்திலே அந்த ஓரத்திலே
மலை ஓரத்திலே
விளைந்து வார மகிடாசூரன் மகிடாசூரன் அழகாகவி மச்சரிசி உணர்ந்து விட்டு மல்லல் மகிடாசுரன் புறப்பட்டு வருகிறான்.
ஆமா ஆ வழி கிடந்து வருகிறார்.
எப்படிப்பட்டவனாது?
எப்படியா?
பச்சரிசி வனம் இல்ல, பச்சரிசி வனம்.
ஆ மச்சரிசி வரம்.
அவன் ஒடுக்காரங்க அப்படிதான் கேட்டிருக்கோம்.
ஆ கேட்கும்ல அப்படி.
அழகாகவி அப்படி காடு செடி வனம் வனாந்திரம் குன்று குமடு ஆறு அடவி ஜுவாலை சோலை நத்தம் புறம் போக்கு எல்லாம் அப்படியே கிடந்து வெள்ளிமலைக்கு வர்றான்.
ஆ ஆ வெள்ளிமலை ஓரம்.
ஆ தம்பி வெள்ளிமலை எங்க இருக்கு தம்பி?
வெள்ளிமலை நம்ம ஏரியாவில தான் இருக்குது.
உங்க ஏரியாலையா?
ஆமா, கல்படி குளம் இருக்கு இல்லையா?
எங்க இருக்கு? கல்படி குளம் இருக்கு.
கல்படி குளத்துக்கு மேல இருக்கு.
குளம் கல்படி குளத்துக்கு மேல இருக்கா?
ஆமா,
ஏன் அப்ப குளத்துக்குள்ள பார்த்தா தெரியுமா?
குளத்துக்குள்ள பார்த்தாலும் தெரியும், குளத்துக்கு மேல பார்த்தாலும் தெரியும்.
வெள்ளிமலை தெரியும். ஓ அங்க பார்த்தாலும் தெரியும்.
ஆமா
கல்படி குளம் எங்க இருக்கு தெரியுமா?
கல்படி குளம் எங்க இருக்கு?
வெள்ளி மலைக்கு கீழே இருக்கு.
எப்படி?
என்ன ஒரு கண்டுபிடிப்பு!
ஆமா போலாம்.
மலைக்கு கீழே குளம் இருக்கு, குளத்துக்கு மேல மலை இருக்கு.
ஆமா கோயில்.
ஆ அப்படியா?
ஆ
வெள்ளிமலைனா நீங்க சொல்ற அந்த வெள்ளிமலை இல்லை, நாங்க சொல்றது சந்திரகிரி சதுரகிரி மலைன்னு சொல்லுவோம்ல, அந்த பக்கம் இருக்க வெள்ளிமலை.
வெள்ளிமலை இல்லை. அப்போ அந்த பக்கம் இருக்க வெள்ளிமலை, இந்த வெள்ளிமலை வரமாட்டான் இல்லையா?
இல்லைன்னா இவங்கிட்ட இருந்து தப்பிக்க முடியும். இல்லைன்னா ஆயிரம் கொஸ்டின் கேட்டுக்கிட்டு இருப்பான்.
கேப்பா கேப்ப.
ஆனால்
வெள்ளிமலை ஓரம் மன்னன் மகிடனானவன் வருகிறார்.
வருகிறார் நேர வந்து தவம் செய்வதற்காக எப்படி எத்தனைக்கிறான் பாருங்க.
சரி, எப்படிமா?
நானூறு அடி சவுக்கத்திலே, நானூறு அடி சவுக்கத்திலே ஓமகுண்ட குழியை வெட்டி
ஏ நானூறு அடி சமுக்கத்தி, நானூறு அடி சமுக்கத்தி ஓம குழியை வெட்டி
நான்கு மரம் போக்கு மரம் நல்ல மரங்களிட்டா புங்க மரம் புளிய மரம் பூலாத்தி கட்டையிட்டா அக்கினியை தான் மூட்டி ஆவினையை மேலே விட்டா பாலை விட்டான் தேனை விட்டான் பாவினையா சுடரம் என்றார். அக்னியின் மத்தியிலே அருமை உள்ள கம்பம் நாட்டி அருமை உள்ள கம்பம் மேலே ஆமை நல்ல பலகை போட்டா.
ஏ அழகு நல்ல கம்பு மேலே, அழகு நல்ல கம்பு மேலே ஆவினையே அதிலே விட்டார்.
அருமை உள்ள கம்பத்திலே ஆமை நல்ல பலகை போட்டா. தலைவாழை இலை பரப்பி சம்பாரை தான் பரப்பி செப்பு நல்ல குடத்தை வைத்தா. செப்பு நல்ல குடத்தின் மேலே கொட்ட தேங்காய் தானே வைத்தா. தேங்காய் மேலாக தேங்காய் மேலாக ஒரு மாங்காய் தானே வைத்தா. என் மாங்காய் மேலாக ஒரு மரப்பாக்கு ஒன்றை வைத்தா.
மேலாக ஒன்றை வைத்தார்.
மரப்பாக்கு மேலாகி ஒரு மணி விளக்கு ஒன்றை வைத்தா.
மேலாக ஒன்றை வைத்தார்.
அந்த மணி விளக்கு மேலாகி அவ சீரகத்தை தானோ வைத்தா.
அதன் மேலாக தானு வைத்தார்.
சீரகத்தின் மேலாக
மேலாக
ஒரு செம்பு ஊசி தானோ வைத்தா.
ஊசிதானு வைத்தார்.
ஊசி மேலே ஊசி வைத்தா.
ஊசி வைத்தார்.
ஐயா ஒன்பது ஊசி வைத்தா.
ஊசி வைத்தார்.
அந்த செம்பு ஊசி மேலாக ஒரு எலுமிச்சங்கனியை வைத்தா.
மேலாக கனியை வைத்தார்.
ஊசி மேலே காலை வைத்து காலை வைத்து
ஊசி மேல் காலை வைத்து
அழகுதவோ செய்த வாரா. அண்ணே, மகிடனுடைய தவத்தின் தன்மை எப்படி இருக்கிறது தெரியுமா?
அம்மா.